நாடு பூரா சக்தி மயம் தன்னாடு. என்ன எல்லாம் தூங்குதுவ? நாடு பூரா சக்தி மயம் நல்ல வைக்க ஏது பயம். அந்த நாடு பூரா சக்தி மயம் அந்த நல்ல வைக்க ஏது பயம். நல்ல வைக்க ஏது பயம். நல்ல பாடு பாடும் அம்மன் புகழ் பகிரங்க மகத்திலே. இந்த பாடு பாடும் அம்மன் புகழ் பகிரங்க மகத்திலே. ஆத்தாடும் எல்லையிலே கூத்தாடும் எல்லையிலே ஆத்தாடும் எல்லையிலே கூத்தாடும் எல்லையிலே கூத்தாடும் அந்த கூத்தாடும் எல்லையிலே நாங்க கூத்தாடும் எல்லையிலே பார்த்தாடி நான் மணிவந்த புண்ணியம்மா. பார்த்தாடி நான் மணிவந்த புண்ணியம்மா. புண்ணிய பெருகுதுங்க போட்டு மூலகமிகம். அந்த புண்ணிய பெருகுதுங்க ஏ அந்த புண்ணிய பெருகுதுங்க போட்டு மூலகமிக. உன்னை போற்றும் உலகமெங்க உன்னை போற்றும் உலகமெங்க. இந்த பண்ணப்புகள் எங்களாசா மணிவந்த ராமசாமி. எங்க பண்ணப்புகள் எங்களாசா மணிவந்த ராமசாமி. ஐயோ எமடியே ஐயோ வாங்க. ஐயோ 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 அம்மா, எனக்கு ஆம்பளை பார்த்தா பிடிக்காது தெரியுமா? எனக்கு ஆம்பளை பார்த்தா பிடிக்காது.
மாமா ஐயா எனக்கு ஆம்பளை பார்த்தா பிடிக்காது.
அப்ப ஆம்பளை பார்த்தா பிடிக்காதுன்னா
எனக்கு என்னால தெரியல எனக்கு. ஐயோ என்னமோ தெரியுமா, உன்னை பார்க்கும் போது ஒரு ஆசாசியா கிளம்புது. என்னை பாப்பா உள்ள விட்டு ஆடி கிடக்கு மாட்டேன். என்ன உள்ள விட்டு ஆடி கிடக்கு மாட்டேன். இந்த ஜாகிர்லாம் போட்டாங்க. என்ன அடி அம்மா அடி ஜாக்கெட்டு போட்டு உட்காந்து பாத்துக்கிறாங்க.
நல்லா நல்லா ஆவுத்து ஆவுத்துட்டு காட்டு.
அடி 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 பாப்பா ஏன்னா ஜாக்கெட்டு போட்டு இருக்காங்க. அப்படியே உட்காந்து தேவையா தேவையா எவன் வருவாங்க போய் என்னடி என்ன எதுக்கு எதுக்கு அவுத்து வைக்கிற?
யார் யா முண்டா வெயில் நாள் புழுக்கமா இருக்காது.
ஒரு கூத்து பக்கம் தானே வந்தா, கூத்து பக்கம் தானே வந்துடி ஜாக்கெட்டு கொஞ்சம் அவுத்து வச்சுக்கிற என்ன பண்ண?
யார் யாவா சித்திரை மாசம் புழுக்குமா இல்ல?
என்ன அதுக்காக இப்படியா? பத்து பேர் பாக்குறாங்க போறாங்க அப்படியே டோலு ஜாக்கெட் தந்து விட்டு வச்சுக்கிற என்னடி?
என் பார்த்தேன்.
நாறு மட்டும் கிழிக்கிற மாதிரி கிழிச்சு போடணும் நானு. மத்த பொண்ணு மட்டும் வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்காத.
ஆமா, அந்த தேவ இந்த தேவட இந்த தேவட கிட்ட வச்சுக்காதீங்க யாரும்.
என்னடி எப்படி பாத்துக்கிறேன்? பணம் பணம் தூக்கி போட்டு ஆடுறது பழகுது.
ஆ
யாருடி? சார் ஏங்க ஏங்க வாங்க வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்க?
ஆ ஆமா, நல்லா
பார்த்து ரொம்ப நல்லா ஆயிப்போச்சு. அது மாதிரி நாலுல முள்ள வந்து இப்ப இப்ப வரவே மாட்டேன்.
ஆ ஐயோ, நாலுல முள்ள வந்து எனக்கு உடம்பு சரியாத போகுது.
நாங்களாம் ஊசி போட ஆள் வச்சுக்கிறோங்க.
ஆ
நாங்களாம் ஊசி போட ஆள் வச்சுக்கிறோம். ஏன்னா ஊசி போடுறது.
ஒரு பத்துல பதினொன்னுல கூப்பிடு, நாலுல மூணுல கூப்பிடாதப்பா.
சரி, அதெல்லாம் விட்டு ஏன் அந்த கதை எனக்கு ஒரு பொண்ணா பொண்ணு போல வந்திருக்கேன்.
ஆ ஆமா, எனக்கு இப்ப கிளம்பாது, உடம்பு சரியில்லைம்மா, வெலை வெலைன்னு வருது எனக்கு, செத்த நேரில் வெலை வெலைன்னு வருது, அதனால சரியில்லை.
ஏன் உனக்கு எதுவும் கிளம்பலையா? ஏன் ஏன்? ஐயோ என்னத்தாச்சு உனக்கு? ஏன் என்னத்தாச்சு உனக்கு? என்ன ஆச்சு உனக்கு?
ஒரு ஆ உடம்பு சரியில்லைம்மா, ஓத்தாலேயே போகுது.
என்ன ஆச்சு உனக்கு? ஏன் அந்த மாதிரி எங்க ஆத்தால வாங்கிட்டு போகுது, உங்க ஆத்தா போகல?
ஐயோ, மூணு நாள் மூணு நாளா போகுது.
சரி, உடம்பு செல்லாம் வரக்கூடாது.
ஆ ஆ ஐயோ, எனக்கு மூணு நாளும் கோத்தால போகுது.
ஒரு பாருடி, ஒரு பொண்ணா என்ன பாரு. ஐயோ
ஆ கூத்து முடிஞ்சு போச்சு, சேர்ந்து வீட்டுக்கு போங்க. ஆ சங்கம் முடிச்சுட்டு அடுத்து அடுத்து ஷிஃப்ட் மாறுறவங்க ஷிஃப்ட் மாறுங்க.
என்னடா மானம் கட்டு மரியாதை கட்டுவான், வா குளம் கட்டுவான், கோத்திரம் கட்டுவான், வச்சுக்கமா.
ஆ என்ன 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 ஏய் வச்சுக்குமா
ஏய் ஏய் வாடா, ஆம்பளை ஆம்பளை பொண்ணு அடிக்கு பொம்பளை வா வச்சுக்கமா. வா அவுத்து போடுவா, வா அவுத்து போடுவா, வா நீ வா வா நீ வா அவுத்து போடு.
வச்சுக்குமா, வா வா, அவுத்து போட்டு வச்சுக்கு வாடி அவுத்து வாடியா, வா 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 வாடி வா வாடி வாடி
என்ன வா நீ அவுத்து போடுறான், அவுத்து வா வா அவுத்து போடுவா. என்னம்மா ஏய் வாடா, டேய் என்னடா டேய் வாடா, அவுத்து அவுத்து போடு. யா யாருக்கு வைக்கிற? வா பாத்துக்கமா. நீ என்ன தூக்குற?
வா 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 வா. வழி கிடைக்க மாட்டேங்குதா?
ஏங்க
அப்படியே அரைக்கல்லி வச்சு தேய்ச்சிருவேன், என்னைக்கும் தூக்க மாட்டாதாட.
ஐயோ நீ தேய்க்க முடியாது, நீ நீ தேய்க்க முடியாது. நீ நான் பூமர் ஜட்டி மாட்டி வந்துக்கிறேன்.
ஏன் என்ன? ஆ ஆ
அப்ப எங்க தேய்க்க முடியும்?
பூமர் சட்டியா?
ஆ பூ பத்தி தான் நல்லா வேலி மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்கும்.
சரி, அதெல்லாம் அந்த கதை ஏன் நான் சபன் வந்துருக்கேன்.
ஆ வந்திருக்கு.
ஏமா யார்?
யாரு?
உன் பேர், உன் ஊரு, உன் அப்பா யாரு, உன் அம்மா யாரு, நீ எந்த ஊரு, யாரு கல்யாணம் ஆகி போச்சா, கல்யாணம் ஆகலையா, எங்க இருக்கிற, ஏன் இருக்கிற, ஏன் இங்க வந்த, எதுக்கு வர மாட்டேன், ஏன் வர அப்படியே கேட்கறியா?
ஆ ஆ யாரு? ஆ ஆ ஆவலியா? ஆ
ஏன் என்னடா என்ன நடந்துக்கிற?
என்ன இல்ல இப்படி நடக்குது, என்ன நடக்குதுன்னா இருக்கு. எதுவும் தெரியலையா?
ஏன் எனக்கு ஆம்பளை பார்த்தாலும் எனக்கு என்ன, நான் ஒரு அடக்கமான பொண்ணு.
நீ மட்டும் நடந்துங்கிற? ஆ
என் அடக்கம்
ஒரு ஒரு அரை கடி பாயுமா?
என் அடக்கம் அப்படி பார்த்து பேசுவாங்க.
ஆ
அப்பேரோட பொண்ணு நான் யாரு, என் பேரு சொல்லணுமா?
ஆ யாரு பேரு? ஆ
ஒரு பையன் நல்ல மதிக்க வந்தேன். நான் தாத்தா கூடல் உடைய நல்ல மதிக்க வந்தேன். மாது சோலையும் வந்தேன், வடி வழகிய தேவி சோலையும் வந்தேன் வந்தேன். மாது சோலையும் வந்தேன், வடி வழகிய தேவி சோலையும் வந்தேன் வந்தேன். திரும்ப மறுவையாரி மறுவையாரி சிங்காரி திரும்ப மறுவையாரி சிங்காரி ஒரு வீடு வீடு நாட்டு கணக்கு
நாட்டுக்கிழங்கு சாராய கடை ஒயின் ஷாப்பு.
சாராய கடை ஓச்சா பச்சை இந்த மூலை ஒன்று பத்து கிடக்குது, அந்த மூலை ஒன்று பத்து கிடக்குது. ஏன் வந்து முன்னாடி போச்சு பாத்தீங்க?
ஆ முன்னேறத்துல ரெண்டு. ஏய் ஏய் எங்க மாமா ஜெயில இருக்கிறாரு.
ஏய் ஏய் ஆ ஏய் நாட்டு கடைக்கு சாராய கடையும் நாட்டு கடைக்கு சாராய கடை கிடையாதுடா.
ஆ அவங்க மாமா ஜெயில இருக்கிறான்னு உடனே நாங்க பயந்துருவோம் நினைச்சுக்கினாரு பொழுது. ஆ ஆமா கிடையாது.
ஏய் ஊருன்னா இப்படித்தான் இருக்கும். கொஞ்சம் அஞ்சு பேர்ல சம்மா இருக்குதா? நம்ம வந்துக்கிறது பொழைக்க வந்துக்கிறோம்.
ம் ஆ வேலையை பார்க்கலாம்.
ஏதாவது சொல்லியிருந்தோமா அப்படி வாங்கி அப்படி விட்டுட்டு நம்ம வேலையை பார்த்து போகணும். ஆஹ் அப்படிதான் நம்ம நம்ம ஊருக்கு தான் நம்ம வல்லவனா இருக்கலாம், கெம்பீரனா இருக்கலாம்.
ஆ ஆமா
வந்துட்டு சொன்னா வீட்டுக்கு ஊருக்கு கொஞ்சமா அடங்கிதான்.
ஆமா.
அதுக்காக நம்பிக்கையா அது. நம்ம எதுக்கு வந்துக்கிறோம்?
ம் நம்ம காசிக்கு வந்துக்கிறோம்.
ஊரு ஓட ஒக்க ஓடு, நாடு ஓட நடு ஓடு. நமக்கு என்ன உண்மை தானே அது?
ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம்.
ஆ ஊர் ரெண்டு பண்ணா ஆ நமக்கு கொண்டாட்டம். நமக்கு நல்லா இருந்தா நல்லா ஆள போறோம், நல்லா இல்லைண்ணா ஆ அது அது மட்டும் காரணம்.
ஆமா ஓ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஆட்டு வர போறோம். நமக்கு அனது காலைல காசு, அவர் ஒன்றும் காசை குடிச்சிக்க போறது இல்லை.
அது அது காரணம் வச்சு என்ன போகணும்.
ஆ ஆமா.
ஆ சரி விடு.
ஏ நாடு ஆ மதுரை டில்லியும் பாரத இன்பம் என்னங்க ஆச்சா தேக்கு விளக்கும் பெண்டிரும்.
நாடு என்றா நாடு எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நாட்டு கடைக்கு பாட்டு கடைக்கு பாட்டு கடைக்கு காட்டுக்கு வீட்டு கடைக்கு இந்த மாதிரிலாம் விளக்கம் பெண்ணில் இருந்த அழகு தெரியுமா?
ஆ ஆஹா விளக்குன்னா மட்டும் அழு தருமா?
அது கூட சரி.
ஒரு பெண் இருக்கணுங்க ஏத்துறதுக்கு.
ஆ அரிக்க சுரைக்கும் பூம்பாலை அரிக்க கண்ணே அரிக்க சுரக்கும் பூம்பாலை அரிக்க சுரக்கும் பூம்பாலை இறைக்க சுரக்கும் அரிக்க சுரக்கும் பூம்பாலை அரிக்க சுரக்கும் பூம்பாலை இறைக்க சுரக்கும் மர்கேணி இறைக்க சுரக்கும் மர்கேணி கண்ணே அரைக்க சுரக்கும் மாவின் பால் கரக சுரக்கும் மாவின் பால் கண்டே
ம்
அரைக்க சுரக்கும் கோபாலையா, அரைக்க சுரக்கும் கோபாலையா, இறைக்க சுரக்கும் மகேனி, கண்ணே இறைக்க சுரக்கும் மகேனி, கண்ணே அரைக்க சுரக்கும் மாவின் பால், கரக்க சுரக்கும் மாவின் பால், கண்ணை கொள்ள என் தோழி. அத பாத்தியா, பாக்கு மரங்களும் தேக்கு மரங்களும் தென்னை மரங்களும் சாலா சாலையா சாலா சாலையா நாடு நீங்க நாடு.
ஆ மரங்களும் மரங்களும். ஆ ஆமா. ஆ ஓ, சாலை சாலையாக்குதா?
ஆ சாலா சாலையா என்ன சாரா கிடமாக்குது?
ஆ ஆ இல்லம்மா, அந்த காலத்துல தான் பாக்கு மரம்.
பாக்கு மரங்களும் தேக்கு மரங்களும் சத்து அப்படியே சுத்தி பார்த்தா ரோட்டு பக்கத்துல அப்படியே ஜிலு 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 இருக்கும்.
ஆ
என் நாட்டுல எப்பயுமே நெருப்பு இருக்காது.
ஓ, அது அந்த காலத்துல இருந்தது பாக்கு மரம் தேக்கு மரம்லாம்.
ஆ
இப்ப பூரா வேலிக்கு அந்த மரம் தாங்க எல்லா ஊர்லயும்.
சரி சரி சரி, எப்ப இப்பயா அந்த மாதிரி நான் இப்ப பேசல, நான் அந்த காலத்துக்காக தான் பேசுறேன்.
சாலை சாலையா. ஆ ஓ, உங்க காலத்துலயா? ஆ ஆ ஆ இருக்கணும்.
அது மாதிரி வாழை வடக்கிலும் வான்கம்பு தெற்கிலும் கரும்பு இளநீரும் கண் திறந்தால் மணப்பாய், அறுத்தால் அறுத்துவர், அறுத்தால் கீழே ஒரு ஐங்குளத்தில் கூடு கட்டும் கட்டி கலைஞான் கலைஞர் உழைக்கான் மாடு கட்டி போரடித்தார் நாலாவது சன்னதன்று ஆணை கட்டி போரடிக்கும் அழகான நான் பிறந்த நாடு அது தச்சகாபுரி பட்டணம்.
ஆமா. ஆ வர கீழே கூடு காட்டும் கலங்காலம் உலகாகும் போரடித்தால் என்று போரடிக்கும். ஆ ஓ, சத்தகாபுரி பட்டணம்.
ஆமா, பாத்துக்கிறியா?
ஆ ஆ
எங்க அப்பா சாதாரண ஆள் கிடையாது.
ஐயா.
அவருக்கு பிறந்த பொண்ணு நம்ம உண்மைதானே அது?
ஆ உங்க அப்பாவுக்கு பிறந்தேன், உங்க அம்மாவுக்கு பிறந்தியா?
தாயை போல புள்ள சொல்லடியே, என்ன தலையாட்டி கிடக்குறா சொல்லடியே, தாயை போல புள்ள என்ன சாக்கிட்டு கோய்க்கு மட்டும் கூத்துல அவுத்து விட்டு உட்காந்துக்கிற ஆன்ற தாயை போல புள்ள
நூலு போல சேலை.
நூலை போல சேலை.
ஆ சொல்லி டோலு பத்தி இப்ப வந்து பாரு பாய் அனுவல போல
ஆ போன அது பல கூத்தாடி பார்த்துருக்கான்.
யாரு பழி பேர் நீ என்ன சொல்லுது?
ஆ பழைய பெரிய அது, அதனால கரெக்டாக சொல்லுது பாரு. ம், நூலை போல சேலை, அதுக்கு ஒரு கதைன்னு கேட்க மாட்டேங்குது.
அந்த மாதிரி தாய் எப்படியோ அப்படித்தானே புள்ள போகும்.
ஆ
அந்த மாதிரி முன்னேறி போற மாதிரியா?
பின்னேறு போ.
அப்ப எங்க அப்பா யார் தெரியுமா?
யாரு?
யார் தெரியுமா?
ஆ
அவன் சூரடி அவர் சூராதி சூரரு சூரபத்மாந்தரு, அவர் வீராதி வீரரு வீரபத்மாந்தரு.
ஆ ஆமா வீரன். ஆ
எங்க அப்பா அழகான சூரிய சீர்வதில் சிங்கக்குட்டி, வாய்வதில் புலிக்குட்டி, சீர்வதில் சிங்கக்குட்டி.
ஆமா. ஆ சின்ன வயதிலே பன்னிக்குட்டி.
எங்க அப்பா தோன்றதுல பண்ணிக்குட்டி.
ஆமா, ஏரி கடைக்கு போய் சாப்பிட்றாரு.
இன்னும் எங்க அப்பா என்ன தூணுங்கிறாரு நீ பாத்துக்கிறேன்.
ஐயோ, பன்னிக்குட்டி மாதிரி சாப்பிட்றாருன்ற. ம் ஆ
அந்த மாதிரி அழகான மாதிரி தச்சகாபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய எங்க அப்பா யாருமா?
ஆ யாரு?
அவர் படைக்கிறாரு.
ஓ ஆ ஆ ஆ
உன்னை படைச்சது எங்க அப்பா, உங்க அம்மாவை படைச்சது எங்க அப்பா, இந்த உலகத்தை படைச்சது எங்க அப்பா, நாடு மாடு எல்லாம் யானை முதல் எறும்புகள் அத்தனை ஜீவராசியை படைச்சது எங்க அப்பா.
ஒரே குத்துத்தான், உன் ரெண்டும் இல்லாத போடும்.
ஏய் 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 மத்த பொன்மாரி கிட்ட வச்சுக்கிற மாதிரி என்கிட்ட வச்சுக்காத, அப்படியே இழுத்து வச்சு அறுத்துட்டு போடுவேன்.
ஏன் அம்மா அம்மா அறுத்தால அறுத்துரு, என்னை விட்டுரு அம்மா.
என்ன நான் இருக்கிறேன்னு நீமா இங்க முடி முறை நாக்கு தப்பா பேசுறிய, அந்த தப்பா பேசக்கூடிய நாக்கு அறுத்துருவேன்.
என்னத்தா இருப்பா, என்னத்தா இருப்பா? நாக்குயா? ஆ ஆ ஆ
அந்த மாதிரி யானை முதல் எறும்பு கடை அந்த ஜீவராசி அத்தனை படுறது எங்க அப்பா.
ஓ, உங்க அப்பா.
ஏன் ஒருத்தர் வீடு நல்லா இருக்குன்னா ஒரு நாயை படைப்பார்.
ஆ ஆமா.
இவர் எங்க அப்பா நரி படைப்பார்.
ஓ, உங்க அப்பா நிறைய படை, அது நல்லா படைக்கிறான்ல.
ஆமா ஆமாடா.
சரி.
ஒருத்தர் குதிரை படைச்சா இவர் கழுதியை படைப்பார்.
ஆ கழுதை படைக்கிறது.
பசுமாட்டை படைச்சா எங்க அப்பா எருமாட்டை படைச்சார்.
ஆ எருமாட்டை படைக்கிறார்.
ஒருத்தர் ஆம்பளை படைச்சா எங்க அப்பா பொம்பளை படைப்பார்.
ஆ ஆ யாரு?
அவர் பிரம்மதேவன். எங்க அப்பா யார் தெரியுமா? பிரம்மதேவன் தான் படைப்பாரு.
ஆ ஆ யாரு?
எங்க அப்பாவும் படைப்பாரு. யார் தெரியுமா? அவதான் தக்க பிரம்மன்.
ஐயோ, தக்கமோல நீ அது கேக்குற தக்கபரமன்.
ஆமா, எந்த தக்கம் அவளா? தக்க பிரம்மன். அந்த தக்க பிரம்மனுக்கும் தரணி தேவிக்கும் நாங்க ஆம் பொம்பளை பழம் பார்த்தா ஐம்பது.
ஆமா. தேவிக்கும். ஆ ஐம்பது பிள்ளை பெத்தாங்கம்மா.
ஆமாண்டி, ஐம்பது பெண்ணு இருபத்தி ஏழு பெண்ணு மேல நிமிந்து பாரு, யாருக்கு தெரியுது?
ஆ ஆமா, நிலா.
நிலாவுக்கு இன்னொரு பெயர்.
ஆ சந்திரன்.
அந்த சந்திரனுக்கு இருபத்தி ஏழு பெண்ணை கொடுத்து என் அக்கா தங்கச்சி அங்க கட்டி முட்டாளுவ பாத்தியா?
ஓஹோ. ஆ ஆமா.
ரெண்டாவது தென் திசைக்கு அதிபதியா வந்து கூட எங்க ஆம்படியா அது உட்காந்து பாரு.
ஆ யாரு தான் ஆம்படியா?
எங்க பத்தியா எங்க ஆம்படியா அவர் தான்
நம்ம தடி பிடிங்கி வாயில் சொல்லிடுவா. கம்முன்னு உட்காந்து மணி நேரம் தான் உட்காந்து அதுக்குள்ள ஓ ஓ.
தென் திசைக்கு அதிபதியா எவ்வளவு கூடிய எங்க அவர் தான் எங்க வீட்டுக்காரர்.
ஆ ஆ பேரு
அவர் பேர் என்ன? அவர் தான் யம தர்மா யம தர்மா யம தர்மா யம தர்மா
அம்மா அம்மா நெருப்பு திருநாள் தான் கூந்தல் முடிப்பாங்க, இன்னைக்கே முடிக்கிறேன்னு.
ஆ தலையில தண்ணி ஊற்றியாச்சு பிடிச்சி.
யம தர்மனுக்காக வேண்டி எங்க அப்பா பத்து பொன்மேட்டை கொடுத்தார்.
ஆ சரி சரி, கோச்சிக்காதா, காலைல ஷாம்பு வாங்கி தரேன். ஆ ஆ
அது உன் கொஞ்சம் தானே எவ்வளவு ஒரு ஆசையா நான் கூத்த ஆரம்பிக்கும் போது அவனுக்கு தானே பறிஞ்சு பேசினேன்.
ஆ
ஏய், நீ தானே பேசுன அவருக்கு தண்ணி நான் உன் மேல ஊத்தனா
ஆ ஆயா
மேலே அம்மா தண்ணி ஊற்றிட்டு போனேன்.
அது கூத்து பார்க்க வந்து ஒண்ணுக்கு இருந்தது, ஏன் அது கூட போக முடியாது?
ஆ ஆ
என் பாப்பா எனக்கு தெரியாது எனக்கு. தே நல்லா தூரா கம்னு உட்காரியே
நல்லா கேள்வி கேளுமா.
நல்ல கதை,
கூத்தியா என்னது?
ஆயா ஆயா அதுக்கப்புறம் உனக்கு கிண்டல் பண்றா, நாலுல இருந்து டை அடிச்சுட்டு வந்து உட்காரு.
நல்ல கதை.
ஏன் ஆயா ஆயா அத்தை போய் ஆயா ஆயான்னு சொல்லுது. ஆயா உனக்கு இந்தியா பெரிய வாயா.
ஆ ஆயா இவளுக்கு அகல வாயா.
என்ன அப்படியே படம் எடுத்து காட்டுறேன் பாப்பா.
ஆபாயா.
எங்கன்னா உயர்ந்து ஒண்ணுக்கு இருந்து நீ மாட்டம் உட்காந்து நீ மாட்டம் ஏன் போயா எனக்கு?
அது என்ன சொல்லு தெரியுமா? அட போட சாண்டா குடிச்சிடலாம் போங்கடா தொண்ணி தூக்கி அந்த சாண்டி
ஏண்டியா இந்த பொன்மேட்டியா உன் தலைமையில ஊத்திச்சா? ஐயோ ஐயோ சின்ன தேசில கம்னு உட்காரி.
ஆ ஆ ஆ ஐயோ ஆ ஐயோ அம்மா
அந்த மாதிரி தந்தை சகா அதிபதி அவளை கூடிய யம தர்மன் பாத்துக்கியா? இப்ப வந்து போனா பாரு, யம பொண்டாட்டி நான். யம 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 பொண்டாட்டி.
ஐயோ ஐயோ ஏமா பொண்டாட்டி நீ?
ஆமா, உன் புள்ள மாமனாரா மாமனாரா யம யம தர்மன் அவர் ஏ வெறிய
ஐயோ ஏமா ஏமா பொண்டாட்டி நீ? ஆ ஊர்ல நல்லவங்க எல்லாம் கொரோனா வந்து செத்தாங்கடா, இந்த கம்யூனிட்டி சாவாத கிடக்குறான்டா, சும்மா இல்லாத ஓ ஓ ஓ நீங்கிறான்டா. அது ஆ
யம தர்மனுக்காக வேண்டி பத்து பெண்ணு. முதல்ல ஒரு பொண்ணை கொடுத்தாங்க, அவளுக்கு கல்யாணம் ஆகல.
ஆமா ஆ ஆமா ஆ
கல்யாணம் ஆகி போனா பிள்ளை பத்துக்கல. சரி இப்ப யாரையாவது கொண்டாந்து சக்காத்தியா வச்சுட்டா நம்ம குடும்பம் நல்லா இருக்கா சொல்லிட்டு எங்க அக்கா பார்த்தா பாப்பாவை கொண்டு வந்தா, பாப்பாவுக்கு புள்ள பத்துக்கல.
ஆ ஆமா ஆ ஆ ஆ ஆ ஆ
அவன் பார்த்தா இன்னொரு பாப்பாவை கொண்டு வந்தான், அவனும் புள்ள பத்துக்கல. அவன் பார்த்தா இன்னொரு பாப்பா போட்டு இப்படியா பத்து பொண்ணு மட்டும் வந்து அந்த ஆளுகிட்ட வந்து சேர்த்துட்டாங்க.
உங்க அப்பா அப்படி செல்லம்மா.
ஏன் ஆடிமா
ஆடி மாசம் ஒரு புடவை வாங்கினா இன்னொரு புடவை பிரின்னு வாங்க பாரு.
பிரின்னுவாங்க.
அந்த மாதிரி எல்லா இடத்துலயும் பார்த்து கட்டி கொடுத்தா செலவாயிடணும். உங்க பத்து பேரு ஒரே ஆள்கிட்ட தள்ளி விட்டான் ஒப்பங்காரன்.
அது ஒன்னா உண்மைதான். மொத்தமே எங்க அப்பாவுக்கு நான் ஐம்பது பொண்ணுன்னு சொல்லாமே தவிர ஐம்பது பொண்ணா பிறந்தமே தவிர, ஆனா மூணே மூணு மருமகன் தான் எங்க அப்பாவுக்கு.
ஆ ஆ ஆ அதான் போய் அங்கங்க பொண்ணு பார்த்துட்டு கட்டி கொடுத்து நேரம் ஆகும்னு சொல்லிட்டு வரி வரியா தேச கணக்குல அள்ளி கொடுத்துட்டாரு.
நீ சொன்ன பாரு சந்திரனா, அந்த சந்திரனுக்கு இருபத்தி ஏழு பொண்ணு தள்ளி விட்டார்.
ம் ஆமா ஆமா பத்து பதிமூணு.
இவருக்கு பத்து பெண்ணு, காசி பிரசிக்கு பதிமூணு, அது ஒரு இருபத்தி பாத்தியா?
ஆமா மொத்தம் ஐம்பது ஆச்சு.
அப்ப ஐம்பது பொண்ணு பார்த்து பார்த்து நாங்க மொத்தம் ஐம்பது பொண்ணா பிறந்தோம். மூணே மூணு மருமகன் தான் எங்க அப்பா எங்க அம்மா சம்பாதிச்சாங்க.
பத்து பரவாயில்ல.
ஏன்
ஆம்பளை நம்ம பத்து பேர்கிட்ட வரும்ல.
என்ன உனக்கு அம்மா திறமைக்கு ஆம்பளை விட்டு பாரு,
அடங்க.
எங்க ஆம்பளை விட்டு பாரு. எங்க ஆம்பளை ஏந்து வர்ற திறமை கூட சரி, அவர் மாதிரி படத்துக்குனே காது வச்சு கிடப்பாரு.
ஆ ஓ இன்னாத்த வச்சிருப்பாரு.
போன போன அந்த மாதிரி திறமை எங்க ஆம்பளை இருக்கு.
சரி சரி. இல்லம்மா கேக்குறேன், வீடு பார்க்க வராரா?
சரி ஏன் என்ன கேக்குறேன்?
பத்து பேர்கிட்ட வராரா? இல்ல ஒரே இடத்துல படுத்து தூங்கிறாரா?
அதெல்லாம் கிடையாது. ஆனா இருந்த போது நான் அவருக்கு மனைவியாக என் பேர் தெரியுமா?
ஆ ஆ ஆ
என் பேர் சோலை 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 மகன்.
அம்மா உன் பேர் சோலையா?
நான் தேவி. ஆமா.
சரி, உன் பேர் சோலைன்னா உங்க அக்கா பேர் கீதா.
ஐயோ இவன் என்ன வனத்துக்கு என்ன பண்ணிக்கிறான் பாவன்? என்னடா வனத்துக்கு என்ன பண்ணிக்கிற?
இல்ல சரி, சோழன்ற உங்க அப்பா உங்க அக்கா பேர் சீதா.
எனக்கு முன்னாடி பிறந்தவர் ஐயோ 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 ஐயோ.
ஆ
என்னடா எங்க அக்கா பேர்,
என்ன ஐயோ ஐயோ? ஓ சுவாலை.
ஏய், அவங்க அக்கா பேரு ஐயோ.
என் பேரு சோலை, என் பேரு சோலை.
ஐயோ ஆ ஆ ஆ
என்ன கொண்டாந்த பாரு இந்த குடும்பத்துக்கு, அவரை கொண்டா தாலி வச்ச கட்டி வச்ச பாரு. என் கூட பிறந்த என் பிறப்பு ஐயோ.
ஐயோவா?
அவ பேர்
ஆமாண்டா, ஐயோன்னு ஒரு பொண்ணு அவங்க அக்கா.
ஐயோ. யாராவது செருப்பு வச்சுக்கிறீங்க?
என்ன ஒண்ணு, என் ஆம்பளை கொஞ்சம் சரியில்லை எனக்கு.
ஆ ஆ
எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு எங்க அப்பா என்ன கூட்டு வச்சு கேட்டு என்ன கூட்டு ஏமா உன் அக்கா கட்டி போனா பாரு, அவளே நீ கட்டி போறியா பாப்பான்னு எங்க அப்பாவாதி எங்க அம்மாவாதி கேட்டிருந்தா பரவாயில்ல.
சைலண்ட் சைலண்ட். ஆ ஆ ஆ ஆ
எனக்கு தாலி கட்டுறதுக்கு முன்னாடி எனக்கு இன்னும் ஒரு ஆம்பளை கொடுத்த திம்பளக்கா
ஆ ஏமா நீ வா ஆம்பளை கட்டிக்கிட்டோட அவனு போனாங்க ஆ ஊன்னு கத்தி கிடக்குறான்.
கத்தி கிடக்குறாரு.
அவன் கத்திக்கிட்டோட இதோ பட்டுக்கிறாரு இவரு கட்டின்னு இருக்கலாமான்னு.
ஆமா, அவரு கட்டின குறையே கிடையாது. முன்னேறத்த நாடகம் நாடகம் எப்ப ஆரம்பிச்சாங்களோ நாடகம் அது உட்காந்து இந்த கட்டை, அந்த கட்டை ஏன்னா ஏறிக்கு ஓடி போனு சொல்லி கோட்டை மேலேயே படுத்துக்கு வந்தாரு.
ஆமா அப்ப படுத்துதான் அந்த கட்டையும் பாதுகாப்பா பாத்துக்கிறாரு.
அப்ப இப்ப பையன் கட்டை ஊந்துற போது பக்கத்துல படுத்துங்கிறாரு.
ஆ ஆ
மாமா
அதை கிளப்பாத.
ஏ மாமா ஏந்து உட்காருங்க, ஏந்து உட்காரு.
ஆ கிளப்பிவிடு கிளப்பிவிடு.
தண்ணி தண்ணி குடிக்கிறேன்,
ஏறிட்டா
முடியாது,
தண்ணி வேணா
புலி வேர்ல ஏறி உன்
வேணாம் வேணாம்.
ஏ டீ டீ என்ன
மேல
தண்ணி குடிச்சா
சாப்பிட்றியா?
பாய போறான் பாருப்பா.
தெரிஞ்சிடும்.
ஐயோ காலையில் வாங்கிட்டாங்கிறியா?
ஆமா, தூங்குறங்கிற நினைச்சுக்க போற, எல்லாத்தையும் கேட்டுருந்தாங்கிற நானு.
என் என் பேர் என்ன என் பேர் என்ன மாமா சொன்ன? என் பேர் என்ன சொன்ன? என் பேர் என்ன சொன்னான்?
கோலா கோலா.
என் பேர் சொன்ன கோலா.
அந்த மாதிரி எந்த ஒரு குறைபாடும் இல்லாம எங்க அக்கா பார்த்தா தாலி கட்டி வச்சா.
ஆ பண்ண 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 ஒண்ணுல பண்ண.
என்ன ஒண்ணு, என் குடும்பத்துல யாருமே என்னை கேட்கவே இல்லை.
ஆ ஒரு இறங்கி போடு, கைத்தறி ஏத்தி போடு.
ஏடி பொண்ண அவரை கட்டி வைக்க போறோம், உன் மனசுல ஏதாவது இருக்குதா இல்லையான்னு கேட்டுருந்தா பரவாயில்ல, எதையும் கேட்கல.
ஆ ஆமா. ஆ
ஆனா எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒருத்தர் கூட லவ் லவ்
ஆ நீங்க குடும்பம் பண்றீங்க.
இன்னொரு காலம் இந்த நேரத்துல இங்க உட்காரக்கூடாது.
ம்
எனக்கு அவர் போன இது ஜாலியா இருந்தது. அதை போய் சொல்ல முடியுமா?
ஆ சொல்லக்கூடாது, அதெல்லாம் தப்பு.
எங்க அப்பா போய் சொல்ல முடியுமா? ஏமா நீ நான் இன்னொரு ஆம்பளை தாலி கட்டி வச்சு தாலி கட்ட ஆசைப்பட்டுக்கிறேன்.
ஆ யாரு?
அது யார் தெரியுமா? அவரு ஒரு வாங்க ஒரு வாங்க ஒரு வாங்க.
ஆ
அந்த சாலை தருகமனை வாழை பருவமல்ல, சாலை தருகமனை வாழை பருவமல்ல, வாழை பருவமல்ல, வாழை பருவமல்ல. அந்த சித்தி வந்தே சுத்தி வரும் வந்தே வந்தே நான் சுத்தி வரும் வந்தே வருவாங்க. ஜாதி மலைமுலை ஜாதி மலைமுலை ஆமா, அவர் யார் தெரியுமா?
ஆ ஆ
அழகான முறையில் பாக்குறது அவ்வளவு அழகா இருப்பார்.
ஆ யாருமா?
ஏன்னா அதை தெரிஞ்சது நம்ம யம மண்டலம்.
ஆமா
அந்த யம மண்டலம் இப்ப நான் இருக்கிற நாடு அந்த நாடு யம மண்டலம்.
ஆமா. ஆ ஆ ஆமா.
அந்த யம மண்டலத்துக்கு பக்கத்துடைய அக்கினி மண்டலம். அந்த அக்கினி மண்டலத்தை பார்த்திருக்கியா?
ஆ
அந்த அக்கினி மண்டலத்தை எப்பொழுது ஆண்டு வரக்கூடிய யார் தெரியுமா? அவர் அக்கினி தேவன்.
யாரு? ஐயோ.
அந்த அக்கினி தான் ஆஹ் சின்னஞ்சிறு வயசுல இருந்து அப்பையும் இப்பையும் அவர் தான், அவர் மேல தான் எனக்கு ஆசை.
ஆ ஆ அவர் வச்சுக்கிறியா?
என் பொண்டாட்டி நெருப்பு.
ஆமா,
ஆமா, நெருப்புன்னாதான் பசங்க தண்ணி ஊற்றி வச்சிருவானு, கம்முன்னு உட்காந்துரு.
சும்மா பாரு.
நெருப்பு தான் உன் பொண்டாட்டி.
ஐ ஆ
அவர் மேல தான் கொஞ்சம் ஆசை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
என்ன பண்ணு, நான் எப்ப எப்ப பாக்குறேனோ அப்பெல்லாம் வருவாரு. வனத்துக்கா போவோம், சுத்தி பார்ப்போம், கொஞ்சம் விளையாடுவோம், விளையாட்டு வீட்டுக்கு போறது பழக்கம். அதுக்கப்புறம் அவருக்கே தெரியாத அப்புறம் எங்க அப்பா இவரை தாலி கட்டி வச்சார்.
ஆ ஓ ஆ நாம்பளையே தோட்டம் ஏதாவது புள்ள புள்ள குட்டி.
அப்புறம் என்ன பண்றது? ஆனா தாலி கட்டின தவிர இது வரைக்கும் என் ஆளு என்கிட்ட வேற எதுவும் கிடையாது. ம், நான் போய் மனசு ஒத்து போய் பார்த்தா தானே எனக்கு தான் நினைப்புல எங்க இருக்குது?
ஆ ஓ ஓ கல்லா அப்படி அப்படி இருக்குது.
மத்திக்கு மத்திக்கு அடங்க பலிக்கணுக்கு அடங்காத போடுங்க.
ஆ ஓ நேரம் பூரா இன்னொருத்தன் மேல இருக்குது.
ஏன் அப்ப என் நினைப்புல எங்க இருக்குது? அந்த அக்கினி தேவன் மேல தான் என் ஆசை.
ஆ அப்ப ஆம்பளை எனக்கு அடங்க மாட்டேனிய.
அவர் கூட தான் இருக்கணும். சொல்ற சொல்ற சொல்ற
இவரு இன்னும் அவருக்கு அடுத்தது இவரா?
அந்த அக்கினி தேவன் மேல தான் எனக்கு ஆசை எல்லாமும் இருந்தது.
ஆ ஆ ஆ
அதன் பிரகாரம் எனக்கு திருமணம் ஆகி போச்சு. ஒரு நாளா, ரெண்டு நாளா, மூணு நாளா, ஒரு பத்து நாள் ஆகி போச்சு.
ஆ ஆ ஆமா.
ஆனா கசமா அவருக்கு தெரியாத போச்சு. அவர் நினைச்சுக்கிறாரு, எப்பயுமே இந்த வனத்துக்கு போவோமே.
ஆ
இப்ப நான் இப்ப இது என்ன ஊர் இது?
இது நல்லா தூர.
அங்க இருக்கிறது கூட்டுரோடு.
ஆமா.
ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு ஒரு ஆம்பளை பார்த்து லவ் பண்ற ஆசைப்படுறான்னா யாருக்கு அப்பா அம்மாவுக்கு தெரியும், நல்லா தூர் கூட்டுக்கு போவேன், இல்ல ஏம்பளை போவேன், பக்கத்துல மனவேலி போவேன்.
ஆமா. ஆமா. ஆமா.
இப்படிதான் இந்த ஊர் வந்து பக்கத்தூர் போய் சந்திக்கிறது பழக்கம்.
ஆமா.
அந்த மாதிரி நான் ஏற்கனவே சந்தித்த மாதிரி வனம், அந்த வனத்து பக்கமா அவர் வருவார்.
ஆ வேணாம். வருவார்.
இல்லடா இந்த பொண்ணை காணா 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 பார்த்து ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, பத்து நாளைக்கு மேல ஆகி போச்சு.
காணா. ஆ ஆ ஆச்சு ஆச்சு.
இன்னும் சோழ எந்த பாக்க காணா, சோழ இங்க வரவே இல்லையே அப்படி அவர் மனசை சந்தேகப்பட்டு அவர் அங்கேயே உட்காந்து வசனம் விட்டார்.
ஆ வரவே இல்லையே. பட்டி. ஆ
யாருக்கிட்ட விட்டு அனுப்பினது, நான் இந்த ஊர்ல இருந்தா தானே ஏன்டி வந்து என்ன கேட்கறதுக்கு, நான் தாலி கட்டிக்கின்னு என் ஆம்பளை அந்த ஆம்பளை ஊருக்கு போயிட்டேன்.
ஆமா.
இங்க கிடையாது யாருமே இந்த பொண்ணு தாலி கட்டி போச்சுன்னு அவருக்கு யாரும் இந்த வார்த்தை சொல்லவே இல்லை.
ஆமா. ஆ சொல்ல காணா.
ஒரு நாள் தினத்துல என் தாய் தந்தையை பார்க்கலாம்னு சொல்லி நான் பிறந்த ஊருக்கு வந்தேன்.
ஆ ஆமா. ம்
வரும்பொழுதுதான் சரி இவர் வந்திருக்கிறாரா வரலையா பார்க்கலாமா என் மனசுல ஒரு சந்தேகப்பட்டு அந்த வனத்துக்கு போவேன்.
ஆமா.
அந்த வனத்துல அவரு உட்கார்ந்து இருந்தார்.
ஆ
அப்பதான் போய்
காசு கேக்குற டோப்பில இருந்து எடுத்துட்டாரு.
கொடுத்தனா உனக்கு உதவும் போய் சொல்லிட்டேன்.
காலையில அதான போவேன். சம்பளத்துல பிடிச்சிக்குமா? ஏன் நீ அவனுக்கு பயப்படுற?
ஒரு நாள் தினத்துல நான் இந்த வனப்பாக்கமா போவேன்.
ஆ ஆ ஆமா.
இவரு எங்க ஆம்பளை ஆசைப்பட்ட பாரு, அந்த அக்னி தானே அங்க வந்து அமர்ந்திருந்தார்.
ம் ஆ
என்னை பார்த்து எனக்கு தாலி கட்டின சமாச்சாரம் அவருக்கு தெரியாது.
தெரியாது.
பத்து நாளா பார்க்காத ஏக்கம், பத்து நாளா கை வைக்காத சோகம்.
ஆமா. ஆ
நேரா வந்து கட்டி பிடிச்சாரு, முத்தம் கூட என்ன பண்ணுமோ எல்லாத்தையும் பண்ணாரு. அது வரைக்கும் கம்முன்னு தான் சொன்னார்.
ஐயோ. ஆ
அந்த அளவுக்கு பொறுமையா.
சொர்ண காட்டுங்களா நீ?
சத்தியமா நான் எதுவுமே சொல்லவே இல்லை.
ஆ ஆ ஆ ஆ நீ ஊர்ல எடுத்துக்க அந்த பழகுது.
ஏன் எனக்கு பத்து நாளா கை வைக்கல? அப்புறம் அப்ப எனக்கு ஆசை வராது. ஏய் ஐயோ தலையெழுத்தா போச்சு. சார் நான் கம்முன்னு இருந்தேன். எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு.
ஆ ஆ
அதுக்கப்புறம் தான் எழுந்து ஏங்க நீ என் மேல ஆசைப்பட்டு கை வைக்கல, இப்ப நான் உன் பொண்டாட்டி கிடையாது, நீ ஆசைப்பட்டு லவ் பண்ண பொண்ணு நான் கிடையாது.
ஆமா. ஆ ஆ ஓஹோ.
யார் தெரியுமா? யம தர்மம் இருக்கிறாரு, அந்த யம தர்மம் தாலி கட்டின பொண்டாட்டி நான்.
ஆ ஆ ஆமா.
எனக்கு ஆம்படியா ஒருத்தர் இருக்கிறாரு. அப்பதான் ஐயோ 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 அப்படியே குய்யா மையன் ஆட ஆரம்பிச்சு.
ஆ ஆ
ஏடி நான் சின்ன திருவயசுல ஆசைப்பட்டு உட்காந்துருக்கேன். இந்த சமாச்சாரத்தை முதல்ல தான் நம்ம தப்பு பண்ணோம், முடிஞ்சு போச்சு.
ஆமா. ஆ
இப்படி தாலி கட்டின்னு இன்னொருத்தனுக்கு பொண்டாட்டியே போயிட்டு இந்த வார்த்தை என்கிட்ட சொல்லிருக்கலாமா சொல்லக்கூடாதா அப்படின்னு அவர் கேட்கும்போது, இந்த தாலி கட்டுன்னு போனா உண்மைதான்.
போயிட்டேன். சொல்லிடலாமா? ஆ ஆ ஆமா.
ஆனா தாலி கட்டி பத்து பாஞ்சு நாள் ஆகி போச்சு தவிர இது வரைக்கும் நான் அவர் கூட படுத்தது கிடையாது, அவர் பேசுறது கிடையாது, அவர் சுண்டி மேல கூட என் மேல பட்டது கிடையாது.
ஆ கிடையாது. ஆ ஆமா.
அந்த மாதிரி நான் உனக்கு மட்டும் பொண்டாட்டியா வாழறேன்.
ஓ எனக்கா?
ஓ உனக்கு இல்லடா,
ஆமா, எனக்கும் வாங்கிட்டா நல்லா இருக்கு.
அக்கினி தேவனுக்கு.
அக்னி தேவனுக்கு நான் உனக்கு மட்டும் தான் பொண்டாட்டியா வாழறேன்.
ஆ ஆ
படுத்தா வாங்க கொடுத்தான், எழுந்தா வாங்க கொடுத்தான், உக்காந்தா வாங்க கொடுத்தான் அப்படின்னு சத்தியம் பண்ண.
ஆ உன் ஆமா.
இந்த சமாச்சாரம் காலப்போக்கில் போச்சு. நான் என் தாலி கட்டுறத தவிர என் ஆம்படியன் வீட்டுக்கு போகவே இல்லை. நான் இங்கவே இருக்க ஆரம்பிச்சுட்டேன்.
ஆ இருக்க ஆரம்பிச்சு. யா.
ஏன் எனக்கு இவர் மேல பாசம்.
ஆமா.
ஆம்படியான் வீட்டுக்கு போனோம்னா நம்ம முன்னால் இருக்கிறார், முன்னால் அவரை பார்க்க முடியாது.
ம் ஆமா. முடியாது.
அக்னி தேவனை பார்க்கணுமே. நான் என் ஊர் பிறந்த ஊர்ல இருக்க ஆரம்பிச்சவர்.
ஆ ஆஹா.
அப்புறம் தான் என் ஆம்பளை தேடி வந்தார். என்னடி தாலி கட்டின்னு போய் பத்து நாளா என் கூட இருந்தேன், போய் ஆத்தால பாக்குறேன், எங்க அம்மாவை பாக்குறேன், எங்க ஆத்தால பாக்குறேன் அப்படி அம்மா வீட்டுக்கு போனவன் இது வரைக்கும் வரலையே அப்படி அவரு சண்டை போட்டாரு.
ஆ ஆ ஆ போனவா. ஆ ஆ முக்கியம்.
அப்புறம் நமக்கு ஆத்தா வீடும் முக்கியம், அப்புறம் ஆம்படியான ஊர்ல
கல்லாம்படியான முக்கியம். அல்லா முடியாது.
நான் நல்லவன்டா, நல்ல பத்தினி பத்தினி நான் பத்தினிடா அம்மா, பேயினா பேயும் காயினா காயும்.
நல்லா முடியா. ஆ
என் ஆம்பளை தாலி கட்டினா தவிர அவன் கூட தான் படுப்பான். அந்த மாதிரி பத்தினா
ஆமா ஆமா. என்ன பத்தி நீ?
அம்மா இங்க எங்கனா, அம்மா தாயா
என்ன என்ன
ஆ இதே மாதிரி கத்துங்க ஊர்ல பொம்னாட்டி பார்த்து.
இங்க எங்கனா பேசுற போற விருது அடிச்சு போற.
போடா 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 தெரியும் உன் அக்கா மாதிரி உன் பாப்பா.